ஆட்கள் வர பிளான் தெரிஞ்சுட்டு போல பைக் எடுத்து கொண்டு வலிக்கிட்டாங்க.
ஆ ஆக்கள் வர்ற விஷயம் தெரிஞ்சோடனே வலிக்கிட்டேன்.
பைக் எடுத்து வலிக்கிட்டாங்க. நான் அழு அதில் அழுதோன்னுட்டா
இந்த போதைக்கு அடிமையானவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இப்போ போதை வந்து போதைக்கு அடிமையாயிட்டா அந்த சொல்லுவோம், இப்போ தூள் சில சில போதைப் பொருட்கள் இருக்குது. அந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் வந்து
பார்த்தேன் போலீஸ் பூனேரி போலீஸ் வந்து கொண்டு பின்னுக்கு நான் கைகாட்டி மறைக்க ஸ்லோ பண்ணுற மாதிரி ஸ்லோ பண்ணிவிட்டு
இப்போ சொல்லியிருப்போம் பலதரப்பட்ட சம்பவங்கள் வந்து நடக்குதுன்னு சொல்லி அதில் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர் வந்து kilinochchi எங்களுடைய kilinochchi மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் களவு கொள்ளை சம்பவங்கள் வந்து ஈடுபட்டு நடந்து கொண்டிருக்குது. இப்போ இப்போ இல்லை, இது முதல்ல இருந்தே நடந்து கொண்டிருக்குது. அப்போ அதை ஒரு பெரிய விடயமாக்கக்கூடாது, பெரிய விடயமாக்கக்கூடாது, இது ஒரு சாதாரண விடயம், ரைட்டு, இப்படி இன்றைக்கு இங்கே நடந்திருக்கு, சரி இது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கல அது வந்து பறந்துபட்டு எல்லா இடமுமே வந்து நடந்து கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் ஒரு பதிவை போட்டோன்னா தம்பி எனக்கும் நடந்தது, எனக்கும் நடந்தது, எனக்கும் நடந்தது. அப்போ தனித்தனியாக ஒவ்வொரு தரம் இருக்கைக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் விடயம் இருக்கைக்குள்ள அந்த விடயம் வந்து தெரிகிறதில்லை. இந்த இவ்விடத்துல ஒரு கோடு ஒன்று இருக்கும். ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்விடத்துல ஒரு கோடு இருக்கும், இவ்விடத்துல ஒன்று இருக்கும். அந்த ஒரு ஆள் வந்து இப்போ திருட்டில் வந்து ஈடுபட்டிருப்பதாக அவருடைய புகைப்படமும் வந்து பார்த்துருந்தாங்க. அவர் பல திருட்டுக்களில் வந்து ஈடுபட்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லி. அதே மாதிரி இப்போ எங்கட நாதந்திட்டம் புன்னை நீராவி kilinochchi யிலிருந்து சரியாக வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அங்கே போகணும். இப்போ அந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் ஒரு பைக், டியோ பைக் வந்து ஒரு வீட்டில் வந்து சும்மா அப்படி முன்னுக்கு நிப்பாட்டி இருந்தது. அதை திறப்போட விட்டுட்டு போயிட்டார். திறப்போட விட்டுட்டு போனோன்னா ரோட்டால் போன ஒரு ஆள், அதாவது பழைய சைக்கிள், அங்கே சிசிடிவியும் இருக்குது, அப்போ சிசிடிவி கேமரா இருக்குது. பழைய சைக்கிளில் வந்த ஒரு ஆள் வந்து அந்த மோட்டார் சைக்கிளை வந்து திருடி கொண்டு போயிட்டார். திருடி கொண்டு போய் டியோ பைக் எங்கன்னு தெரியாது. அதே மாதிரி இன்னும் ஒரு இடத்துல வந்து கேள்விப்படுறேன், டியோ பைக்கை வந்து திருடி கொண்டு போனேன். இந்த பைக்கை கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, பார்ட்ஸுக்கு கொடுக்குறாங்களா, என்ன செய்கிறாங்க அப்படின்ற தெரியல. இந்த வீட்டில் பொருட்களையும் வாகனங்களையும் வெளியே நீங்கள் கொண்டு போனால் அந்த வாகனங்களை வந்து திறப்போட விடாதீங்க, திறப்பை எடுத்துக்கொள்ளுங்க, பாதுகாப்பாக வந்து வச்சிருங்க, பாதுகாப்பான இடங்கள்ல உங்களோட வாகனத்தை நிறுத்துங்க. இந்த போதைக்கு அடிமையானவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இப்போ போதை வந்து போதைக்கு அடிமையாயிட்டா அந்த சொல்லுவோம், இப்போ தூள் சில சில போதைப் பொருட்கள் இருக்குது. அந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் வந்து இப்போ இன்றைய தினம் அந்த போதைப் பொருள் எடுக்க தவறுனா நாளைய தினம் இருக்க இல்லாதவர்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன் அடிமைத்தனம். அதுக்கு காரணம் வந்து அவைகளுக்கு வந்து சில வாக்குமூலங்கள் வந்து கொடுத்துருப்பேன். முதுகு குத்து உழைவு, அதே மாதிரி கண்ணால் கண்ணீர் வடிகிறது, எதுவுமே செய்ய முடியாத ஒரு காய்ச்சல்காரர் மாதிரி ஒரு நிலைமையில வந்து இருப்பினும் அவை அந்த போதைப் பொருள் எடுத்த கையோட உஷாராக வந்து இருப்பினும் அப்படி அவை என்ன அவை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எடுத்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவை வந்து பல நோய்களால் தாக்கப்பட்டு இழந்து இறந்து போயினம். அப்போ அப்படியானவர்களால் வந்து இங்கே பல திருட்டு சம்பவங்கள் வந்து நடக்குது. வாள்வெட்டு அதே மாதிரி இந்த திருட்டு சம்பவங்கள் இதை யார் செய்கிறேன்னு சொன்னால் இந்த அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு வந்து இப்போ நாளைக்கு உனக்கு இதுக்கு காசு தரலாம், இதை பண்ணு, இவ்வளோ காசு கிடைக்கும்னா அவங்க வந்து பார்க்குறது ரைட், இந்த காசு தானா, இப்போ நாளைக்கு ஃபுல்லாக என்னால் அதை தாங்கிக் கொள்ள இயலாது, இந்த போதைப்பொருள் இல்லாமல் என்னால் இருக்க இயலாது, அதை பெற்றுக்கொள்ளணும், அதுக்காக இதை நான் செய்வோம் பண்ணுறதுக்காக அவங்க வந்து அதை முன் வந்து துணிஞ்சு செய்கிறாங்க. துணிஞ்சு செய்து அந்த பணத்துக்காகத்தான். அப்போ அது ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களை தங்களோட தேவைக்கு சில பேர் வந்து பயன்படுத்தி தவறாக அவங்கள வாழ்வெட்டுகள் அதுகளில் ஈடுபடுறது. அதே மாதிரி அவங்க அதுக்கு பிறகு நார்மலாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்க களவுகள் ஆக்களை விரட்டி களவுகளில் வந்து ஈடுபடுறது. களவுகளில் ஈடுபட்டு கத்திகளை வந்து இப்போ எங்கட பரந்தன்ல இருந்து இரவுல வந்து போயக்குள்ள வந்து பார்த்தா இந்த சில பரந்தனுக்கு இடையில உள்ள கிராமங்களில் வந்து ஒரு சிலர் வந்து இருக்கணும். அவை வந்து என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்களில் உள்ள படியலோட வந்து பழக்கம் வச்சு அந்த வெளி மாவட்டத்தில் உள்ள படியலை வந்து இங்கே கொண்டு வாரது. இங்கே புது படியலை வந்து புது முகமாக இருக்கும், அந்த படியலை கொண்டு வந்து தங்களோட வீட்டிலேயே வந்து வச்சிருந்து இரவு நேரங்களில் வெளியே கொண்டு வந்து அவையில வந்து வெளியே போகிற வார ஆக்களை வந்து ரோட்டில் நின்று ப ஒரு பயணம் செய்கிறவர் மாதிரி மறிக்கிறது. மறிச்சு போட்டு பைக் ஓடிக்கொண்டு கேட்கலையே பைக் ஓடிக்கொண்டு கேட்கலையே கத்தியை தூக்கி பின்பக்கத்தில் வச்சு பேர்ஸை எடு, இதை எடு அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த சம்பவம் நான் இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் ஒரு அன்னைக்கு நடந்ததாக அப்போ அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்க வேணாம், நார்மலாக விடுவோம் என்ற பிறகு வந்து பார்த்தா இந்த வாள் காட்டி வாளை காட்டி கத்தியை காட்டி பயமுறுத்தி விரட்டுறாக்களோட தொகை வந்து அதிகரிச்சிருக்கு. அது பறந்துபட்டு எல்லா இடத்துலையும் நடக்குது. அதே மாதிரி இந்த அன்னைக்கும் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவற்றை பைக்கை ஒருத்தன் பட்டப்பகலில் வாளை காட்டி ஒருத்தன்ட்ட இரவுல தெரியாமல் எடுத்துட்டு போகிறது ஓகே, தெரியாமல் அவன் அலட்சியமாக இருந்தால் இவன் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு நபர் அவரைத்தான் சந்திக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். அவர்கிட்ட வந்து வாளை நேரடியாக காட்டி பறிச்சு கொண்டு போயிருக்கிறாங்களா. அப்போ இது எவ்வளவுக்கு ஒரு துணிவு அடுத்த நிலைக்கு வந்து போகுது. இவை தான் இப்போ அடுத்தது ஒரு கேங் கொண்ட குரூப் கொண்ட உருவாக்கி கொண்டு இது பறந்துபட்டு பெரிய அளவில் வந்து நடக்கும். இப்போ இதுக்கு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேணும். இவர்களை கவனத்தில் எடுத்து இவர்கள்லாம் கட்டுப்படுத்தப்பட வேண்டியவர்கள். இப்போ இங்கே வந்து இப்போ கொஞ்ச நாளாக அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாள்வெட்டுகள் இதுகளெல்லாம் முதல் இருந்ததை விட குறைவாக வந்து இருக்குது. பெரிய அளவில் நடைபெறதில்லை. அது வந்து சட்ட இந்த இப்போ ஆட்சியில் இருக்கிற ஜனாதிபதிக்கும் அந்த இது வந்து சாரும். இப்போ சட்ட ஒழுங்காக இருந்தாலும் சரி, போலீஸ் நிர்வாகங்கள் சட்ட ஒழுங்குகளாக இருந்தாலும் சரி, சரியான முறையில் நடக்கிறத வந்து முதல் இருந்த பெர்சன்டேஜை விட முதல் எழுபத்தஞ்சு வீதம் சரியாக செயல்படலைன்னு சொன்னால் இப்போ ஒரு ஐம்பது வீதம் சரியாக செயல்படுது அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய மாதிரிக்கு இருக்குது. அப்படி கட்டம் கட்டமாக அதோட முன்னேற்றம் சட்ட நடவடிக்கைகளும் சரி இதுகளும் சரி செய்கிறீனம். அப்போ இந்த களவு என்ற விஷயம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அந்த களவு வந்து பகல் கொள்ளையாகவும் நடக்குது, இரவுலையும் போய் நடக்குது. அப்போ அந்த களவு எல்லா இடங்கள்லையும் நடந்து கொண்டிருக்கிறதால எல்லாருமே வந்து விழிப்பாக இருக்கணும். அதே மாதிரி அந்த சம்பவம் நடந்தவரை வந்து நேரடியாக வந்து சந்திச்சிருக்கிறோம். இப்போ என்ன எந்த காது கூட நிறைய விஷயங்களை கேட்கறது. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம ஊதி பெருசாகிடக்கூடாது. அதை வந்து நம்ம கொண்டு வந்து பெருசாக கதை கேட்கலையும் வந்து சொல்ல யூடியூப் வருமானத்துக்கு யூடியூப் வருமானத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பொழுதுபோக்கான விஷயங்கள் இருக்குது. இதுகள் வந்து சமூகம் சம்பந்தப்பட்டது. இன்றைக்கு உங்களுக்கு நாளைக்கு எனக்கு அது வளர்ந்து கொண்டு போகும். ஒரு காரியத்தை நாங்கள் எதை வளர்த்து விடுறோம் எதை வந்து கட்டுப்படுத்துகிறோம்ன்றதில் இதில் வந்து இந்த களவு இதுகள் வந்து அண்மையிலையும் வந்து எனக்கும் வந்து நடந்திருந்தது. அந்த சம்பவங்கள் வந்து ஒருத்தர் ஒரு இதில் இருக்கிறவன், அதாவது வந்து இந்த போதை கடுமையானவன் வீட்டுக்கு முன்னால் இருந்த பைக்கில் இருந்த ஃபோனை வந்து களவெடுத்து கொண்டு போயிட்டான். ஃபோனை அதை பைக்கில் விட்டவரும் அந்த டிக்கியில் திறப்ப விட்டுட்டு போனோன்னா அவன் வந்து பார்த்துட்டு டிக்கியை திறந்து பார்த்துருக்கான், ஃபோன் கிடந்திருக்கு, அதை எடுத்து வந்து போயிட்டான். அது ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து நாங்கள் வந்து பிடிச்சிட்டோம். எங்கள்கிட்ட தெரிஞ்ச அறிஞ்ச படியல் ஊடாக வச்சு ஆளை வந்து நேரடியாக பிடிச்சி அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டே போலீஸில் கொண்டே கொடுத்து நான் இப்போ அதை வந்து போலீஸ்கிட்ட என்ட்ரி கொடுத்தாங்க. இப்போ போலீஸ் வந்து இதை அவ்வளோ வேகமாக பிடிக்காது அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சு அப்போ நாங்கள் இதில் செயல்பட்டு கடைசியாக கொண்டு போய் போலீஸில் ஆளை வந்து கொடுத்தனாங்க. அதுக்கு பிறகு அவங்க நீதிமன்றத்துக்கு எழுதி போட்டாங்க. அதே போல் இப்போ இந்த பிரச்சனையும் அவர் வந்து கேட்க கேட்க போலீஸாருக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. ஆனால் போலீஸார் அதை வந்து இவனை எங்கே பிடிக்கிறதுன்ற மாதிரி இப்போ தேடிக்கொண்டு இருக்கணும். அதால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு இன்னும் ஒரு ரெண்டு இடத்துலையும் அந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு அதை தான் இப்போ இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். உண்மையிலேயே இது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக வந்து இருக்குது. அதே மாதிரி மற்ற மக்களுக்கும் விழிப்பாக இருக்கணும். இப்போ சிலர் அலட்சியமாக இருப்பீங்க, நிறைய களவுகள் வந்து நடந்து கொண்டிருக்கும், உங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியும், எனக்கு நடந்துட்டு நான் என்னோட முடிச்சு போட்டு போனேன்னு சொன்னால் அதை இன்னும் ஒரு ஆளுக்கு செய்கிறதுக்கு அவருக்கு இலகுவாக இருக்கும், இன்னொரு ஆளுக்கு செய்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். அப்போ அதால் ஒருத்தர் வந்து அந்த பிரச்சனையை வெளியே சொல்லிக்குள்ளே தான் அது வந்து கட்டுப்படுத்தப்படும். எல்லா மக்களும் வெளிப்படைவினம். இவ்விடத்துல கோடு விழுந்து மூக்குல ஒரு கோடு விழுந்திருக்கிற நபர் வந்து kilinochchi யில் பகிரங்கமாக ஆட்களுக்கு வாள் காட்டி திருட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவரை இப்போ வந்து அக்கரையான் காடு பகுதிகளை வந்து அவை வந்து பயன்படுத்துவதாக வந்து சொல்லியிருக்கணும். இங்கேருந்து சம்பவங்கள் செய்துட்டு இந்த ஸ்கந்தபுரம் அக்கரையான் சைட் காடுகளில் போய் அமைதியாக வந்து இருப்பினம். அங்கே இருந்துட்டு திரும்ப ஒரு தங்களுக்கு ஒரு பணத்தை வரைக்குள்ள இங்கே களவுக்கு வர்றது, பிற பொருட்களோட போய் காட்டுக்குள்ளே வந்து இருக்கிறதுன்ற மாதிரி அவை செயல்பாடு போவதாக எங்களுக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள் வந்து தகவலை வந்து தெரிவிச்சிருக்கிறோம். அப்போ இந்த அண்ணாக்கு நடந்த சம்பவத்தையும் ஒருக்கா கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இதை வந்து பகிருங்க, பகிர்வ பகிர்வின் ஊடாக மற்ற மக்களும் வெளிப்படையட்டும் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு அண்ணாட்டை வந்து இந்த விஷயத்தை வந்து முழுமையாக கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க. இப்போ சொல்லியிருப்போம் பலதரப்பட்ட சம்பவங்கள் வந்து நடக்குதுன்னு சொல்லி அதில் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர் வந்து Kilinochchi police station, main police ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் வந்து இருக்கிற பெட்ரோல் செட், அந்த பெட்ரோல் செட்டில் வந்து வேலை செய்கிறார். அப்போ இவர் தான் வந்து விடிய வந்து சொல்லியிருந்தார். இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக நம்ம சகல இடங்கள்லையும் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விடயமாக வந்து இருக்குது. இது ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக வந்து இருக்கணும், மற்ற மக்களும் வந்து விழிப்பாக இருக்கணும் உங்களோட ஒரு விடயங்கள்லையும் வந்து அதுக்காகவே வந்து பதிவு செய்கிறேன். நான் வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
தர்மலிங்கம் ஜாலம். ஜாலம்.
தர்மலிங்கம் ஜாலவன். தர்மலிங்கம் ஜாலவன், உங்களுக்கு என்ன சம்பவம் நடந்தது நீங்களே சொல்லுங்கள், அதை கேட்போம்.
நான் டெய்லி எட்டரைக்கு தான் வேலைக்கு வாரது. இங்கே
எட்டரைக்கு எங்கே இருந்து எங்கே வேலைக்கு வரணுங்க?
பூனேரி நல்லூர்லேருந்து வலிக்கிறேன் நான்.
ஆ
அப்போ வலிக்கிட்டு எங்களோட வீட்டிலேருந்து குணமடி பாலம் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
ஓ
அந்த இடப்பிரதத்தில் நான் வந்து கொண்டிருந்தேன். வரைக்குள்ள kilinochchi யிலேருந்து பூனேரி பக்கம் ஒரு பைக் வந்துச்சு. ரெண்டு பேர்
பைக்கில் தான் வந்தவங்க. ஆ
ரெண்டு பேர் வந்து கொண்டு இருந்தாங்க. அப்போ கையை காட்டினாங்க ரெண்டு பேரும்.
ம்
அப்போ நான் எனக்கு தெரிந்த நபராக இருக்கும் என்று தான் நான் பைக்கை நிப்பாட்டினேன். நிப்பாட்ட எனக்கு பக்கத்தில் வந்து நின்றார்.
ம்
நின்று அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமான்னு கேட்டார் ரெண்டு பேரும்.
ம்
கேட்க நான் என்ன உதவி என்ன செய்யணுமெண்டா, அந்த அதில் மண் ஏற்றுறாங்களோ அதில் கொண்டு ஒரு இறக்கி விடுங்க நான் குடமுடி பாலத்துக்கு அங்கால காட்டினாங்க கையை.
மோட்டர் சைக்கிளில் வந்தவன் மண்ணை ஏற்றுறாங்க கொண்டே விடுங்கன்னு சொல்லி கேட்க நீங்கள் அதை பற்றி யோசிக்கலையா?
நான் அதை யோசிக்கலை. இப்போ நேரம் வந்து இப்படி மார்னிங் எட்டரை தானே.
ஆ
அப்போ நான் நான் அதை சிந்திக்கலை. கல இப்போ இரவு டைம் எம்எல் டைம்ண்டா நான் யோசிக்கலாம், கலவர கல கலவரக்க தான் வந்தல்வாரு.
களவெடுக்க தான் வந்திருக்கிறாங்கன்னு.
இது இந்த டைம் பப்ளிக் புலங்குற டைம் தானே, நான் யோசிக்கவில்லை.
ம்
அப்போ பிறகு ஏறுங்கன்னு சொல்ல பின்னுக்கு வந்தாங்க. ஒரு ஒரு ஓடிக்கொண்டு இருந்தவர் பின்னுக்கு இறங்கி வந்தார். எனக்கு பின்னுக்கு வந்து வந்து பால் எடுத்தார்.
ம்
இடுப்புக்கு சரி இருந்தார். அதை எடுத்து விசுக்கினார். எனக்கு விசுக்க பைக்கை விட்டுக்கிறாங்கன்னு சொல்ல நான் இறங்கினேன். இறங்க போனேன் தாண்டாங்க. அப்போ ரெண்டு பேரும் பாலோட வந்தாங்க எனக்கு பக்கத்தில். நான் பயந்து போனேன். எனக்கு தனியாக தானே, எனக்கு இது நடந்து விடும் என்று நான் இந்த நீள வாழ்வர் ரெண்டு ரெண்டு பேரும் இடுப்புலாம் சரி வச்சுருந்தாங்க.
ஒரு பெரிய நல்ல நீளவாள். ஆ நான் ரெண்டு பேரும் இடுப்பில் சரி வச்சிருந்து அந்த வாளை வந்து வெளியே எடுத்து காட்டி உங்களை வந்து என்னென்னு மிரட்டினாங்க?
மிரட்டினாங்க. பைக்கை பைக்கை விட்டு கீழே இறங்கன்னாங்க. நான் இறங்கினேன்.
ஆ
இறங்கி ஒருத்தன் பைக்கில் ஏறிட்டான், மற்றவன் வாழை வச்சு கொண்டு நிற்கிறான். நிற்க மற்ற பொ பொக்கெட்டை தடவி பார்த்தாங்க. போன் போனையும் தாண்டாங்க.
ம்
போனையும் கொடுத்தேன். போனையும் கொடுத்தோன்னே பஸ் எங்கே இப்போ காசு எடு காசு எடுன்னாங்க. நான் பஸ் இல்லை, நான் காசு ஒன்றும் இல்லை, நான் கொண்டு வரல வேலைக்கு போகிற டைம் வேண்டாம். அப்போ ஆட்கள் வர பிளான் தெரிஞ்சுட்டு போல பைக் எடுத்து கொண்டு வலிக்கிட்டாங்க.
ஆ ஆக்கள் வர்ற விஷயம் தெரிஞ்சவொடனே வலிக்கிட்டேன்.
பைக் எடுத்து வலிக்கிட்டாங்க. நான் அழு அதில் அழுதோன்னுட்டேன். அழுதோன்னு நிற்க ஒரு போலீஸ் ஆட்சி ஆட்டோ வந்துச்சு.
எத்தனை வயது உங்களுக்கு?
என்ன எனக்கு இருபத்தி நாலு வயசுன்னு.
பறிச்சு கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி அள வலிக்கிட்டீங்க நீங்கள்.
ஓ
ஓ சொல்லுங்கள். எனக்கு உண்மையாக அந்த காட்சியை யோசிச்சு பார்க்குறேன். குழந்தை பிள்ளை மாதிரி அழுதுருக்குறீங்க அந்த இடத்துல ரெண்டு பேர். ஆனால் அது உங்களோட வயதை ஒத்த உங்களை விட கொஞ்சம் கூட நினைக்கிறேன் நாக்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு படியல்.
ஓ இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு வரும்.
அப்போ இவரை வந்து பறித்து பொக்கெட்டையும் செக் பண்ணி இப்போ கத்தியோட ஒருத்தன் ரெண்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்குள்ளே உண்மையிலேயே எதிரில் உள்ளவன் வந்து ஒன்றும் கதைக்க மாட்டான், அதை செய்ய மாட்டான்ன்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குள்ளேயுமே இருக்கிறது. அதால தான் அந்த கத்தியை கூட்டு காற்றாக்கள் வந்து இருக்கிறது. எல்லார்ட்டையும் அந்த பருப்பு வந்து வேகாது. ஒரு சிலர் வந்து வேகமாக செயல்பட்டு விட்டாங்கன்னு சொன்னால் வாளோட பிறகு அவர் குந்தி இருக்க வேண்டி வரும் கீழே. ரைட், சொல்லுங்கள்.
வந்து இப்போ நான் அழுதோன்னு நிற்க பின்னுக்கு ஆட்டோ ஒன்று வந்துச்சு. அப்போ அதை பார்த்தேன் போலீஸ் பூனேரி போலீஸ் வந்து கொண்டு வந்து பின்னுக்கு நான் கைகாட்டி மறைக்க ஸ்லோ பண்ணுற மாதிரி ஸ்லோ பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டார் Police auto Pooneri.
ம் யார்? Poonakary police auto.
ஓ
Police ஆட்டோவுக்கும் நீங்கள் கை போட்ட நீங்கள்?
ஓ கை போட்டேன்.
ஆ
அழுது அழுது கை போட அவையில் இப்போ ஸ்லோ பண்ணுற மாதிரி ஸ்லோ பண்ணிவிட்டு ஸ்பீடாக எடுத்துகிட்டு போயிட்டு கல்லர் அந்த ஆமி பாயிண்ட் அடி மாதிரி போயிட்டு இருக்காங்க. அந்த
அதாவது இதில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் தூரத்தில் வந்து கல்லர்.
ஓ தூரத்தில் போயிட்டு இருக்கேன்.
இது உண்மையான தகவல் தானா?
உண்மையான
என்னடா அந்த இங்கே பறிச்ச மறிச்ச போலீஸாரோட திரும்ப கதைச்ச நீங்கள் நான் உங்களை மறிச்சனான்னு சொல்லி
அவர் ம அவையிலோட காய்க்கு நான் kilinochchi போலீஸ் நான் அவையில் பூனேரி போலீஸ் kilinochchi போலீஸ்.
பூநகரி போலீஸ் அவை kilinochchi நோக்கி வந்து கொண்டிருந்தவை.
ஓ kilinochchi நோக்கி.
சில பல கோர்ட் அலுவலாகவும் வந்திருப்பாங்க. இப்போ அது அவைய கடமையில் இப்போ என்னென்னு சொல்கிறது, சில இப்போ போலீஸ் வந்து இப்போ போலீஸ் நிற்கலன்றது உண்மையிலேயே போலீஸ்ன்னு சொன்னோன்னே போலீஸை எங்கே போலீஸ்ன்னு சொல்லி எழுதப்பட்ட வாகனத்தை கண்டாலும் மக்கள் வந்து டக்குன்னு கையை போட்டு இது செய்கிற தங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னால் போலீஸ் யூனிஃபார்மை கண்டாலும் சரி போலீஸை கண்டாலும் சரி அது ஒரு ஆர்வத்தை இதாக வந்து தங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆளுன்றதால கை நிட்டுற போலீஸ் உண்மையிலேயே நின்று ஒரு தடவை கேட்டிருக்கணும். ஆனால் நின்று கேட்காததுக்கு போலீஸார் சில வளைவற்ற பிரச்சனையை எதுவும் சொல்ல முற்படுறாருன்றதுக்காக போனேன். இல்லை அவையில் எதுவும் கோர்ட் அலுவலை பெற்றை கண்டு விடியப்புறம் மற்ற என்ன எட்டு ரெண்டேக்குள்ளே இது பல கோணங்களில் வந்து இருக்கும். இப்போ ஒன்று அவங்க அங்கே இருந்து கோர்ட்ஸுக்கு இந்த டைமுக்கு ஆக்களை கொண்டு வரணுன்றதுக்காக போன ஏரியிலேருந்து கொண்டு வந்திருக்கலாம், இல்லை அந்த நேரம் நிற்க இல்லாமல் போயிருக்கலாம். அப்போ அதை வந்து நம்ம இதாக சொல்ல இல்லாத. ஆனால் அண்ணா வந்து போலீஸை வந்து மறைச்சிருக்கிறீங்க. போலீஸை மறை கேட்கல உங்களை முந்நூறு மீட்டர் முன்னுக்கு அவங்க சா உங்களோட போ பைக்கை கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க.
ம் போயிட்டு தான்
பைக்கை கொண்டு போனதுக்கு பிறகு இப்போ பைக் அளவு போய் எத்தனை நாள்?
இப்போது ஒரு நாள் என்ன நேற்று நேற்று எனக்கு
ஒரு நாள் நேற்று நடந்தது சம்பவம். அப்போ இந்த இந்த பதிவை வந்து செய்கிறதுக்கான காரணம் இதுக்கு வந்து மக்களும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். இப்போ போலீஸுக்கு போய் வந்து ஒன்றும் செய்ய இல்லாத ஒரு நிலப்பாட்டில் தான் போலீஸுக்கு அதுக்கு அப்புறம் போனீங்களா? எந்த போலீஸுக்கு போனீங்க?
kilinochchi போலீஸு கால் பண்ணி சொல்லி
இந்த பக்கத்தில் உள்ள kilinochchi போலீஸுக்கு இப்போ போனீங்க.
ஓ இப்போ போனேன்.
போய் என்ன என்ட்ரி கொடுத்துட்டீங்களா?
நேற்று ம பத்து மணி போல் வண்டி எடுத்துட்டாங்க.
என்ட்ரி எடுத்து இப்போ என்ன சொல்லியிருக்கணும்?
ஆக்களை பிடிச்சி தரலாம்னு தான் சொல்லியிருக்கணும். இன்னும் அவ்வளோ பிடிக்கிற அளவில் இல்லை.
ஓ இப்போ என்ன மாதிரி சம்பவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த களவு ஈடுபட்டு இப்போ களவுன்னு சொன்னால் எவன் எந்த ஏரியாவில் எப்படி செய்வாங்க அப்படின்றது வந்து போலீஸுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். போலீஸுக்கு கடமையில் இருக்கிற போலீஸாருக்கு வந்து அது ஈஸியாக வந்து தெரிகிறது. அது எல்லா ஏரியாவிலையுமே இப்போ ஒரு இப்போ வழிப்பறி செய்திருக்கிறான்னு சொன்னால் அவங்களோட புகைப்படத்தை வந்து காட்டுவாங்க. இவனா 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 பாருங்கன்னா என்ன அதோட ஏற்கனவே பதிவாகி உள்ள ஆக்களோட புகைப்படம் வந்து இருக்கும். அப்போ அதை வந்து உறுதிப்படுத்துறது. அப்போ உங்களுக்கு போலீஸார் புகைப்படம் காட்டினவே உறுதிப்படுத்தினீங்க இவர் தானண்டு.
காட்டினாங்க, உறுதிப்படுத்தினாங்க. ம்
அவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைட்டில் ஒரு கோடு மாதிரி இருக்குது, அதே மாதிரி இவ்விடத்துல ஒரு கோடு இருக்குது. அவை அவரோட இன்னும் ஒரு நபரும் இருக்கிறார். அந்த ரெண்டு பேரும் தான் இந்த செயல்பாடு செய்திருக்கிறார். இப்போ இப்போ இந்த அண்ணையை வந்து நான் இந்த பெட்ரோல் சைட்டுக்கு வந்தேன். kilinochchi போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் உள்ள பெட்ரோல் சைட். இதில் வந்து கதை கேட்குள்ள டக்குன்னு அவனை வந்து பார்த்துட்டு அவனோட ஒரு கூட்டாளி படியனை வந்து சொல்கிறான், இவன் இன்ன என்ன செயல் செய்கிறவன், இப்போ ஒரு ஆறு ஏழு மாத ஆறு ஏழு நாளுக்கு முதல் தான் ஜெயிலில் இருந்து வெளியே வந்திருக்கிறான். அப்போ ஜெயிலில் இருந்து ஆள் க களவுல ஈடுபட்டு இப்போ ஏற்கனவே எப்படி செய்கிறவங்கன்னு சொன்னால் தெரியும், போதை பொருளுக்கு அடிமையானவங்கள்லாம் இதை வந்து செய்கிறது. இது ஒரு நல்ல நிலையில் நல்ல ஒரு வாழ்க்கையில் விருப்பம் உள்ளாக்கள், நல்ல நிலையில் உள்ளாக்கள் இந்த செயல்பாட்டில் வந்து ஈடுபடுறையில் அப்போ அப்படி ஒரு செயல்பாடு நடந்திருக்கு. அப்போ போலீஸாருக்கு வந்து இவர் தான் இதை செய்திருக்கிறாருன்றது நிரந்தரமாக தெரியுது. அவரை வந்து இப்போ அவங்க எங்கே பிடிக்கிறன்றது தான் பிரச்சனை, தேடிக்கொண்டு இருக்கிறாங்க.
ஆனால் அதே நேரம் நேற்று கொக்காயில் பகுதியில் கைவேக்காரன் திரத்திருக்காங்க இந்த பைக்கை.
உங்களோட பைக்கை ஹைவேக்காரரை திரட்டி இருக்கிறாங்க.
ம் கொக்காயில் கா பொலிசுக்கு திர காரை திரத்திருக்காங்க.
நான்
அது இன்றைக்கு உறுதிப்படுத்திருக்காங்க எந்த பைக்குன்ட்டு.
ஆ ஆ
அது ஒரு கேர்ள்ஸ்கிட்ட இப்போ சங்கிலி எடுத்துகிட்டு ஓடிருக்காங்க திருப்பி.
அதையும் திருட்டுக்கு தான் கொண்டே பயன்படுத்துகிறாங்க.
ம் இப்போ இன்றைக்கு மார்னிங்கும் ஒரு இங்கே ஒரு டீச்சர்கிட்ட சங்கிலியே மறந்துருக்காங்க.
மார்னிங்கும் டீச்சர்ட்ட சங்கிலி எந்த பகுதியில் அது நடந்திருக்கு?
ஓ அது என் திருவையாறு
திருவையாறு பகுதியில் நடந்திருக்கு. உண்மையிலேயே மக்கள் வந்து விழிப்பாக வந்து இருக்கணும். இது வந்து தூள் என்று சொல்லுவோம். அந்த தூள் இந்த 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 போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள்லாம் இந்த மாதிரியான செயல்பாட்டில் வந்து கூடுதலான களவுகளில் வந்து ஈடுபடுறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி. அதுவும் வந்து அவங்க கொஞ்சம் இடம் கண்டு தான். இப்போ ஒரு தடவை போலீசார் வந்து இனங்காணைக்குள்ளே அவையில வந்து ஒரு இதாக வச்சு அடுத்த ஒரு நிலைமையில எடுக்க, இது ஒரு சமூகத்துக்கு வந்து சமூகத்தில் எல்லாருக்குமே பிரச்சனையான ஒரு விஷயம். ஒரு கேஸ்னா கேஸில் இந்த தன்மை இத்தனை நாள் அவர் வெளியே வருவாருன்னா அவங்களுக்கும் தெரியுது, இத்தனை நாள் இந்த கேஸில் எழுதினா இத்தனை நாள் இதற்கு பிறகு வெளியே வருவான் வந்து செய்வான். ஒரு தடவை ஒரு தடவை ரெண்டு தடவை இதில் பிடிபடுறாருன்னு சொன்னால் அதுக்கு பிறகு மூன்றாவது தடவை அவருக்கு வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும். இல்லை அரசாங்கத்தில் கண்காணிப்பில் வந்து அந்த நபர்கள் வந்து இருக்கணும். என்றால் இப்படி நார்மலாக விடையக்குள்ள சில இலங்கையில் வந்து குற்றச்செயல்கள் நடக்கிறதுக்கு பெரிய காரணம் சட்டத்தில் உள்ள தளர்வு. சட்டத்தில் உள்ள தளர்வுன்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் அவ்வளவு இலகுவாக வந்து இருக்குது இதை செய்து போட்டு இந்த குற்றத்துக்கு இப்படின்னு. அப்போ குற்றங்களுக்கான தண்டனைகள் வந்து இருக்கப்படைக்குள்ள அங்கே வந்து அது வந்து தவிர்க்கப்படும். ஏன் தண்டனை வழங்குறேன்னு சொன்னால் அவன் செய்துட்டான் இனி திருந்தோணுமன்றதுக்காக வழங்குறது இல்லை தண்டனை. இனி அவனும் அதை பார்த்து செய்யக்கூடாது. இந்த தண்டனை நம்மளால் வழங்கப்பட்டிருக்குது, இனி யாராலையும் இந்த மாதிரியான ஒரு குற்றச்செயல் வந்து நடக்கக்கூடாது அப்படின்றது தான் உண்மையிலேயே வந்து தண்டனை வழங்குறதுக்கான காரணம். ஒரு நபருக்கு வந்து தண்டனை வழங்குறது அதை பார்த்து மற்றவர் வந்து வழங்கக்கூடாது. அப்போ பார்க்குறாங்க எல்லா படியிலுமே வந்து பார்க்குறாங்க. ஒவ்வொரு குற்றச்செயல் பர்ஸ் அடிக்கிறவனும் செயின் இழுக்கிறவனும் ஒரு குறிப்பிட்ட நாளில் வெளியே வர்றதை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்போ இவ்வளவு நாள் தானா இவ்வளவு தானா என்ற மாதிரி ஒரு பார்வை வந்து தான் எல்லாருமே அதை செய்கிறதுக்கான காரணம். அப்போ இதை அரசாங்கம் உண்மையிலேயே இப்போ இருக்கிற அரசாங்கம் கவனத்தில் எடுத்து இதுகளை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்த முயற்சி செய்யணும். இப்போ ஒருத்தர் ஒரு பைக்கை திருடி கொண்டு போயிருக்கிறார், இவரை வாள்காட்டி பயமுறுத்தி திருடி கொண்டு போயிருக்கிறார். திருடி கொண்டு போனவர் அதே பைக்கை வச்சு கொண்டு செயினை வந்து அறுத்திருக்கிறார் ஒரு இடத்துல. விடிய இதுக்குள்ள ரெண்டு கேஸ் வந்து இவர் கேள்விப்பட்டுட்டார். இப்போ அவரை பற்றி கேட்க கேட்க அவர் இதை ஒரு தொடர்ச்சியான செயல்பாடாக செய்கிறேன்னு போலீசாருக்கும் வந்து நல்லா தெரிஞ்சிருக்குது. இது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். நான் முதல் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி இது வந்து இங்கே மட்டும் இல்லை, பல பகுதிகளில் வந்து இந்த செயல்பாடு வந்து நடந்து கொண்டிருக்கு அப்படின்றத வந்து உறுதி செய்கிறேன். இதை கவனம் செலுத்தி இதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வரணும். போலீசாரும் வந்து இப்போ ஒரு கொலையாளி வந்து அண்மையில் வந்து கைது செய்யப்பட்டார், விடிய கொலை செய்தவர் பின்னேரம் வந்து கைது செய்யப்படுறார். அப்போ உண்மையிலேயே அந்த அளவு வேகமாக அது முக்கியத்துவம் கொடுத்து எதை முக்கியத்துவம் கொடுத்து தேடுறோமோ அதில் தான் இருக்குது. ஆனால் அதே அதே மாதிரி இப்போ இவருக்கு இந்த வாழ் தூக்கி கொண்டு போனவர் என்ற விஷயத்தை வந்து அவர் மாற்ற நேரம் பிடிப்போம்னு சொல்லி நார்மலாக அலட்சியமாக விட்டுட்டாலே நிறைய குற்றங்கள் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டிருக்கும்.
போலீஸ் ஆட்டோவை மறைச்சா பிறகு மறைச்சா பிறகு அதுக்கு பிறகு வந்த பைக்
போலீஸ் ஆட்டோவை மறைச்சிட்டீங்க, போலீஸ் ஆட்டோவை நிற்கையில் போயிட்டுது, வேற ஒரு பைக் கொண்டு வருது. ஆ
அதில் ரெண்டு பேர் வந்தார்கள். அது தெரிஞ்ச அண்ணாக்கள் ஒரு ஆக்கள்.
ஆ
அப்போ அவைகள்கிட்ட சொல்ல அவைகள் சொல்லு அவைகள் தங்களோட பொடியலுக்கு கால் பண்ணி சொல்லிக்கணும், அங்கே பரம் குஞ்சு பறந்த இடத்துல பொடியல் இருக்காங்க தம்பி பயப்படாதீங்க நான் மறைக்கிறோம்னு சொல்ல டிப்பரை குறுக்கா போட்டு மறைச்சிருக்காங்க. மறைக்க இவங்களுக்கு வயல் வழியால் இறங்கி ஓடி இருக்காங்க.
அந்த மோட்டர் சைக்கிள் உங்களோட மோட்டர் சைக்கிளை களவெடுத்து வந்தவொன்னே டிப்பர் குறுக்க போட்டு மறைச்சிருக்கிறாங்க படியல்.
ம் மறைச்சிருக்காங்க.
ஆ
மறைச்சி அப்படி நிற்கலன்ட்டு இப்போ இந்த எட்டாம் பேக்களுக்கு கால் பண்ணி சொல்லிங்க. எட்டாம் பேக்கலால் போகிறாங்க பொடியல்னு சொல்ல எட்டாம் பேக்களுக்கு கால் பண்ணி சொல்லி அங்கே இளம் பொடியெல்லாம் சேர்ந்து ம திரத்திருக்காங்க. திரத்தை தான் அவங்க கொண்டு வந்த ஒரு பைக் கொண்டு போட்டு ஓடிட்டாங்க.
யாரு கொண்ட பைக்? அவங்க கொண்ட பைக்கை போட்டுட்டு ஓடிட்டாங்க கீழே.
கல்லர் போட்டு ஓடிட்டாங்க.
அதாவது உங்களை வந்து மறைச்ச பைக் அதில் தான் ரெண்டு பேரும் வந்தவங்க வந்து தான் உங்கள்கிட்ட பைக் கேட்குற மாதிரி கேட்டு எங்கள் கூட உள்ள கூப்பிடுங்கன்னு சொல்லி திருட்டு நடந்தது.
ஓ
அதுக்கு பிறகு அந்த பைக்கு அதில் வந்த ரெண்டு பைக்லையும் தான் இவங்க அங்கே இருந்து வரைக்க வந்தது. அதில் ஒரு பைக்கை போட்டுட்டு போயிட்டாங்க.
ஓ பிள்ளை எட்டாம் பாய்க்கால் பிள்ளையார் கோவில் அடியில் போட்டுட்டு ஓடிட்டாங்க.
ம்
அது பிறகு போலீஸுக்கு அறிவித்து போலீஸ் வந்து பைக் எடுத்துகிட்டு இப்போ யார் களவு செஞ்சுன்னு கேட்க, இதில் ஃபோட்டோவில் இருக்கிற நபர் தெரியுமான்னு கேட்டார். இவர் தான் களவு செஞ்சு சொல்ல.
அந்த முகம் இந்த முகம் உங்களுக்கு காட்டைக்கல் சரியாக வருது.
ஓ சரியாக வருது.
ஓ
இப்போ வந்து போலீஸுக்கு வரைக்கும் நான் என்ட்ரி எடுப்போம் வந்து வந்து என்ட்ரி கொடுத்தோம். கொடுத்த பிறகு தான் இன்றைக்கு தான் தகவல் சொன்னார்கள், கொக்காயில் பகுதியில் உங்களோட வைக்கு தான் திறத்துப்பட்டது, மற்றது இதை மீடியாவுக்கு இந்த நியூஸை கொடுங்க, எல்லாரும் பாவம் மக்கள் பாவம் தொடர்ந்து திருட்டுச்சம்பவம் நடந்து கொண்டிருக்கின்ற.
ஓ அதை ஒரு போலீசார் போலீசாரால தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அண்ணாவும் வந்து அதை தான் சொல்லியிருந்தார். அப்போ நான் இதை பதிவு செய்ததில் மெயினான நோக்கமே வந்து உண்மையிலேயே மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கணும். மக்கள் விழிப்பாக இருக்கைக்குள்ள இந்த சம்பவங்களை வந்து ஈஸியாக நடத்தி கொள்ள முடியாது. திருட்டுல வந்து பகிரங்கமாக இப்போ ஒருத்தனுக்கு நேர வாழை காட்டி திருடுற அளவுக்கு கல தெரியாமல் திருடுற திருடுறதுன்றது வந்து ஒரு வேற வேற அப்பாற்பட்ட ஒரு விடயம். அதை இந்த அளவுக்கு வர்றான் அப்படின்னு சொன்னால் அடுத்தது அவனுக்கு வந்து அவன் கட்டுப்படுத்த முடியாத ஆக்கள். அப்போ அவங்கள வந்து கட்டாயம் கட்டுப்படுத்தணும். இந்த மக்கள் ஒருங்கிணைந்து போலீசாருக்கு ஒத்துழைப்பு வழங்கியக்குள்ள அது ஒரு பெரிய ஒரு சிறப்பான செயல்பாடாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ நான் அந்த ஒரு சில காரணங்களுக்காக அந்த புகைப்படத்தை வந்து வெளியிடையில, ஏன் புகைப்படத்தை வந்து வெளியிடையிலன்னா அது பகிரங்கமாக சில விஷயங்களை சரியான ஒரு ஆதாரத்தோட குற்றம் வந்து வரையக்குள்ள அதை வந்து பகிரங்கமாக நாங்கள் வந்து வெளியே விடலாம். மற்றபடி வந்து விடையிலாது விடாததுக்கான இப்போ இதை வந்து இந்த படம் வந்து இவற்ற கையிலையும் இருக்கு, அவற்ற படம் வந்து இருக்குது, அவரோட சிநேதமாக இருக்கிறவற்ற படமும் வந்து இருக்குது, ரெண்டு பேர்ட்ட படமும் வந்து வச்சிருக்கிறதுக்கான காரணம் இப்போ ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் நல்லா இருப்பினும் இருந்தாலும் ஒருத்தன் ரெண்டு பேர் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள் பிள்ளையான வழியில் வந்து போயிடும். அதை ஒட்டுமொத்த வைர வீட்டையே வந்து பாதிக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு பின்னால் உள்ள ஆக்களையும் பாதிக்கும்ன்றத கருத்தில் எடுத்து தான் அந்த புகைப்படத்தை வந்து வெளியிடையில. அப்போ அது போலீஸாருக்கும் வந்து நல்லா வந்து தெரிஞ்சிருக்கு இவர் தான் இந்த இதுன்று என்ன ஏற்கனவே கேஸ் எழுதி இப்போ ஒரு தடவை இப்போ அண்மையில் நாங்கள் சந்திக்கல அவர் வந்து சொல்கிறார் என்ன எத்தனை நாளுக்கு ஆறு நாளுக்கு முதல் தான் வெளியே வந்தானண்டு வெளியே வந்தாங்க.
ம் திருந வழியாக வந்தாங்க.
இப்போ திரும்ப செய்துட்டாங்க.
அதுக்கு பிறகு தான் தொடர்ந்து இந்த சம்பவம்.
இவங்க வந்து இப்போ அக்கறை காட்டில் இந்த சம்பவத்தை செய்துட்டு போய் இருப்பாங்க தம்பி, ஒரு மாதத்துக்கு பிறகு திரும்ப வருவாங்க அதுக்குள்ளே இருந்துட்டு. அப்போ அவங்கள பற்றி ஹிஸ்ட்ரி தெரிஞ்சாக்கள் வந்து நிறைய பேர் இருக்கணும். அப்போ இப்படியான நபர்களை பற்றி தகவல் தெரிஞ்சாக்கள் உண்மையிலேயே சமூக பாதுகாப்பை கருத்தில் எடுத்து உடனே நீங்கள் வந்து இதை வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னத்துக்காகன்னு சொன்னால் மக்கள்கிட்ட பாதுகாப்பு க கருத்தில் எடுத்து இப்படி ஒரு உங்களோட தங்கச்சிட்ட செயினை பறித்து கொண்டு போனால் இப்படி இருக்குமோ உங்களுக்கு உங்களோட மனநிலை, உங்களோட தம்பிகிட்ட இப்படி பைக்கை வாழை காட்டி பறித்து கொண்டு போனால் இப்படி இருக்குமோ, அப்படியான ஒரு சம்பவம் இப்போ எங்களுக்கு வரையில வேற ஒரு ஆளுக்கு தானே வந்திருக்கு அப்படின்றத வந்து நான் பார்க்குறதே இல்லை. அங்கே வேற ஒரு ஆளுக்கு நடந்து கொண்டு இருக்கக்குள்ளேயே நான் முடிவெடுத்துருவேன், இது இப்போ அங்கே நடந்து இங்கே நடந்து கடைசியாக எங்களுக்கு வரும் அப்படின்றது வந்து எனக்கு இந்த சமூகத்தில் இப்படியான செயல்பாடுகளை வந்து அப்படித்தான் நான் வந்து பார்க்குறது. அதுக்காகத்தான் சில விடயங்களுக்கு வந்து ஆதங்கப்படுறது. உண்மையிலேயே இது எங்களுக்கு நடந்த மாதிரி உணருங்க. இப்படியான சம்பவங்கள் இல்லாமல் எங்களோட சமூகத்தை வந்து ஒரு பலமானதாகவும் பாதுகாப்பான சமூகமாகவும் வச்சிருக்க வேண்டியது எங்களோட கடமை. சட்டம் அஹ், என்றது ஒன்று இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அது எங்கட பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை கடந்து நம்ம தான் சட்டத்துக்கு வந்து ஒத்துழைப்பாக வந்து இருக்கணும் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு. அதால் அவரை இனங்கான்ற ஆக்கள் இந்த மாதிரி திருட்டில் இருக்கிறார்கள், உடனே உங்களுக்கு பக்கத்தில் ஒரு திருட்டு நடக்குதுன்னு சொன்னால் அவரை வந்து பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இவைகளுக்கு அது ஒரு பெரிய வசதியாக இருக்குது. யாருக்குமே எதுவும் நடக்க எதுவும் தெரியாது, என்ன நடந்து கொண்டிருக்குன்னு தெரியாது. போராக்கள களத்தில் செய்ய இழுக்கிறது, அதை இழுக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பைக்கும் களவில் எடுக்கப்பட்ட பைக் எல்லாமே களவில் இருக்கிறதால அவங்க வந்து அதை வந்து ஈஸியாக வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ போலீசாரும் இவர்களில் முழு கவனம் செலுத்தி அஹ், கைது செய்து இந்த சமூகத்துக்கு ஒரு பாதுகாப்பாக வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, வேறு என்னென்ன சொல்ல நினைக்கிறீங்க? வேறு யாரோ வ- வ- வாத்தியாருக்கு இடையில பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க,
அது தனங்கிளப்பு நடைபெற்ற அனுபவம்.
அது என்ன நடந்தது?
அது இவேல் பின்ன ஈவினிங் கிளாஸ் முடிச்சு போ போகிற நேரத்தில் தனங்கிளப்பில் ம ஒரு குழு மறைச்சி அவையில் முரண்பாடு நடந்து பெரிய போகிற டைமில் இவையில் போயிருக்கணும்.
ம் ரெண்டு குழுக்களுக்கு இடையில ம்
போய் இடையில மறைக்கவே நின்றுருக்கணும். இந்த இடத்துல பைக்கை பறித்து அவையில் ரெண்டு பேருக்கும் அடிச்சிருக்காங்க.
பைக்கை கொண்டு போயிட்டாங்களோ?
பைக் கொண்டு போயிட்டாங்க. அடிச்ச அடியில் அவர் ரெண்டு நாள் கோமால இருந்து நேற்று தினம் தான் இறந்தார்.
நேற்றைய தினம் தான் இறந்தவர்.
ம்.
ஓ, அது தனங்களப்புக்குள்ள நடந்தது. ஓ, அப்படியே குற்றச்செயல்கள் வந்து அதிகரித்து கொண்டு போகுதுன்றதான் மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்ப அந்த குற்றச்செயலை வந்து கட்டுப்படுத்தணும். நான் ஒரு சந்தோஷமா இருந்தேன். நான் எங்களுடைய ஜனாதிபதி அனுர குமார திசநாயக்க வந்தோன்னே போலீஸ் நிர்வாகமும் சரியாக இயங்கி கொண்டிருக்கு. இப்போ நாடும் வந்து சரியான நிலைமைக்கு வருது. இது தலைமையில கையில தான் இருக்குன்னு சொல்லி திரும்ப இது வந்து மீள உருப்படுற மாதிரியான ஒரு கோணத்தில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருக்குது. கட்டாயம் இதுக்கெல்லாம் கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு எங்களுடைய சமூக பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் என்றும் வலியுறுத்தி கொண்டு என்னுடைய நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, என்னென்ன?